ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
ரிஷபம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கிருத்திகை சிந்தனைகள் மேம்படும். இன்று கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும் ஒரு நாள். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் முன்னேற்றத்திற்கான வழிகளை திறந்துவிடும். மனதில் புதிய யோசனைகள் தோன்றும். அவற்றை சரியாக செயல்படுத்தினால் வெற்றி நிச்சயம். பணியிடம். புதிய யோசனைகளை பகிர உங்கள் மேலதிகாரிகள் உங்களை ஊக்குவிக்க வாய்ப்பு. உங்கள் தொழில்முறை திறமை வெளிப்படும். உங்கள் செயல்பாட்டால் பணியிடத்தில் மற்றவர்களால் பாராட்டப்பட வாய்ப்பு. புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். தொழில். தொழிலில் உங்கள் சிந்தனைகளை செயல்படுத்துவதால் வளர்ச்சி காணலாம். முதலீடு செய்வதற்கு இன்று நல்ல நாள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய வியாபார வாய்ப்புகள் உங்களை நாடலாம். குடும்பம். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். உறவினர்களால் உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணலாம். சிலருக்கு வீடு மற்றும் சொத்து தொடர்பான சிந்தனைகள் உருவாகலாம். உடல் நலம். உடல் நலம் சீராக இருக்கும். ஆனால் உணவுப் பழக்கத்தில் கவனம் தேவை. தூக்கமின்மை ஏற்படலாம். நிறைவாக ஓய்வெடுக்கவும். தியானம், யோகா போன்றவற்றில் ஈடுபட்டால் நன்மை அடையலாம். பரிகாரம். சந்திர பகவானை வழிபடுங்கள். விழிப்புணர்வாக செயல்படுங்கள். ரோகிணி ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்று ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஒத்துழைப்பான நாள். எந்தவொரு வேலைக்காகவும் நீங்கள் தனியாக போராட வேண்டிய அவசியம் இருக்காது. எல்லா விஷயத்திலும் ஆதரவும் உதவியும் கிடைக்கும். பணியிடம். பணியில் உங்கள் ஒத்துழைப்பால் பெரிய வெற்றிகள் கிடைக்கும். உங்கள் திறமையை வெளிப்படுத்தும் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். புதிய திட்டங்கள் உங்கள் மேலதிகாரிகளால் ஏற்கப்படும். பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு. தொழில். தொழிலில் பங்காளிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய வியாபார ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். முதலீடுகளில் முன்னேற்றம் காணலாம். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். குடும்பம். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். துணைவர் ஆதரவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தினருடன் இனிமையான தருணங்களை பகிரலாம். சிலருக்கு திருமண பேச்சுகள் உறுதியாகலாம். உடல் நலம். உடல்நிலை சீராக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் ஏற்படக்கூடும். தியானம் மற்றும் யோகா செய்யலாம். உணவில் சீர்திருத்தம் செய்ய வேண்டும். பரிகாரம். பசுவிற்கு உணவு அளிக்கவும். சிவபெருமானை வழிபடவும்.
மிருகசீரிஷம் சாதகமான நாள். இன்று மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு மிகவும் சாதகமான நாள். எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பணியிடம். பணியில் உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெற வாய்ப்பு. குழுவாக வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வரும். முக்கியமான திட்டங்களை முடிக்க நீங்கள் முன்வருவீர்கள். தீவிரமாக உழைத்தால் பதவி உயர்வு பெற வாய்ப்பு. தொழில். தொழிலில் சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கும். புதிய வாடிக்கையாளர்களை ஈர்க்கலாம். முதலீடு செய்ய நல்ல சந்தர்ப்பம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களுடன் மனக்கசப்பு நீங்கும். துணைவரின் ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகள் தங்கள் கல்வியில் சிறந்து விளங்குவர். உடல் நலம். உடல்நிலையில் எந்த பெரிய பிரச்சனையும் ஏற்படாது. மன அழுத்தம் குறைய நல்ல புத்தகங்கள் வாசிக்கவும். உணவில் அதிக காரசாரமான உணவுகளை தவிர்க்கவும். பரிகாரம்: விநாயகர் வழிபாடு செய்யவும். தோப்புக்கரணமாக பண உதவி செய்யவும்.